அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குலதெய்வே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. உலகில் உள்ள ஒவ்வொரு உயிரும் ஆனந்தமாய் இருக்க வேண்டும் என்கின்ற அற்புதமான ரகசியங்களை உலகெங்கும் இருக்கக்கூடிய உயிர்களுக்கு கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கின்றோம். உங்கள் வாழ்விலும் ஆனந்தம் அபரீதமாக பெருக வேண்டும் என்று நினைப்பவர்கள் வரக்கூடிய காலங்களில் நமது குபேரபீடத்தில் நடக்கக்கூடிய ஆனந்த ரகசிய பயிற்சியில் வந்து கலந்து கொள்ளுங்கள். உங்கள் குடும்பமும் நமது தமிழும் தமிழ்நாடும் தமிழர்களும் ஆனந்தமாய் வாழ சித்தர்களின் சூட்சமங்களை கற்றுக்கொண்டு எல்லா விதமான செல்வ செழிப்போடு வாழுங்கள். ஆனந்தம், ஜெய் ஆனந்தம்.
நமசிவாய நமசிவாய. வாழ்க நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. அற்புதமாக இந்த அற்புதமான இந்த ANANTHA RAGASIYAM வகுப்பில் கலந்து கொள்வது ஒரு பெரிய பாக்கியம். ரெண்டாவது தரமாக அன்புக்குரிய குபேர யோகி என்றே சொல்வோம், நம்முடைய ஸ்டார் ஆனந்த் ஐயா அவர்களுடைய அற்புதமான வகுப்பு. முதலாவது விஷயம், இந்த வகுப்பில் பல சித்தர்களுடைய சூட்சுமமான விடயங்களை, பல யோக முறைகளை, தியான முறைகளை, மந்திர முறைகளை, வாழ்வியலுக்கு தேவையான நோய்களை நீக்குகிற முறைகள், கர்ம வினைகளை அகற்றுகிற முறைகள் போன்ற அற்புதமான பல பயிற்சி முறைகளை எளிமைப்படுத்தி இந்த காலகட்டத்துக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு குருநாதர். நல்ல சாப்பாடு, நிறைவான தங்குகிற இடம், நல்ல அற்புதமான வகுப்பு, நண்பர்கள் எல்லோருக்கும் இந்த வேளையில் நமக்கு நம்மையும் இணைத்து இந்த வாய்ப்பை கொடுத்த இந்த பிரபஞ்ச சக்திக்கு, குபேரர் பெருமானுக்கும் குருஜி அவர்களுக்கும் மனதார நன்றி சொல்கிறேன். மேலும் குருஜி அவர்களுடைய எல்லோர் சார்பிலும் அவர்களுக்கு மென்மேலும் அவருடைய சேவைகள் தொடர வேண்டும், எல்லா மக்களுக்கும் இந்த யோக முறைகள், இந்த பயிற்சிகள் எல்லாமே சென்று சேர வேண்டும் என்று சொல்லி மனதார என் குரு திருமூலரை பிரார்த்திக்கிறேன். நம சிவாய.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க பணமுடன் என்ற அனந்த ரகசியத்தை நமது Star Anand ram சார் அவர்கள் இந்த இயற்கையான சூழ்நிலையில் இயற்கை நிறைந்த ஆனைக்கட்டியில் நடைபெற்று கொண்டிருந்த இந்த ஆனந்த ரகசியத்தில் நான் மிகவும் வாழ்க்கைக்கு தேவையான சித்தர்களின் சூட்சுமங்களையும் மந்திர ரகசியங்களையும் என் வாழ்க்கையில் நான் மேலும் மேலும் சிறக்க தன்னம்பிக்கை நிறைந்த பல வகையான கற்றல்களையும் நான் கற்றிருக்கின்றேன். இத்தகைய கற்றல் உலகத்தில் உள்ள அனைவருக்கும் இத்தகைய சூழ்நிலையில் மிகவும் அத்தியாவசியமாக இருக்கின்றது. அனைவரும் கற்று பயன்பெறுமாறு நம் குருஜி அவர்கள் மேன்மேலும் அவர்களுடைய தொண்டு உலகம் முழுவதும் பரவ வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று கூறி வாழ்த்துகின்றேன். வாழ்க வளமுடன். நன்றி, நன்றிகள் கோடி.
ஆனந்த வணக்கம். இப்போ நான் ANANTHA RAGASIYAM கிளாஸ்க்கு ஃபஸ்ட் டைம் வரேன். ஒவ்வொரு கிளாஸ்லேயும் நான் கற்றுக்கிறத விட இந்த கிளாஸில் வித்தியாசமான ஒரு நிகழ்வு. இப்போ ஒவ்வொரு குருமார்கள் நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா இதை இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. 7 தொழில், அது எந்த தொழிலில் நீங்கள் போய் பண்ணால் சக்ஸஸ் இருக்கும், மகளிருக்கு இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு ஒவ்வொரு நுணுக்கங்களும் சொல்லி கொடுக்கறது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அனுபவம் ப்ளஸ் எங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த இந்த ஆனந்த ரகசியத்துக்கு என்னை வாழ்க்கையில் மேம்படுத்துகிற எங்கள் குருஜி மிக்க மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.
ஆனந்த வணக்கம். நான் கடந்த 8 வருஷமாக டாக்டர் Star Anand சாரை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். அவங்க என்னோடய லைஃப்பில் கிடைச்சது ரொம்ப கிஃப்ட்டு. கடவுளால் எல்லாம் அனுப்பப்பட்டவங்க தான். கிறிஸ்டின் முறைப்படி கடவுளால் அனுப்பப்பட்ட தூதர்னு கூட சொல்லலாம். ஸோ என் லைஃப்பில் நிறையா விஷயங்கள் பாசிட்டிவாக நடந்திருக்கு. லைஃப்பில் முன்னாடி 8 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ நான் இருக்கிறதுக்கும் லைஃப்பில் எவ்வளோதோ அச்சீவ் பண்ணியிருக்கேன். இந்த 3 நாளாக ஆனந்த ரகசியத்தில் இன்னும் மேலும் என்னோட எனர்ஜியை டியூன் பண்ணியிருக்காங்க doctor Star Anand Ram sir. So இன்னும் சாரோட பிளெஸ்ஸிங்கோட இன்னும் என் லைஃப்பில் நல்லா அச்சீவ் பண்ணுவேன். நன்றிகள் கோடி. ஆனந்த வணக்கம்.
ஆனந்த வணக்கம். நான் ஆனந்த ரகசியத்துக்கு ஃபஸ்ட் டைம் கிளாஸ்க்கு வரேன். ஐயாவோட கிளாஸு இது வரைக்கும் மணி அட்ராக்ஷன் கிளாஸு, அப்புறம் பிஸ்னஸ் கிளாஸ்லாம் அட்டன் பண்ணியிருக்கேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது தேர்ட் கிளாஸ், என்னோடய தேர்ட் கிளாஸ். 1 இயராக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். லைஃப்பில் மிராக்கிள்ஸ் நிறையா நடந்திருக்கு. அதனால் இந்த இதை அட்டன் பண்ணிவிட்டு நம்ம மேற்கொண்டு நான் ஃப்யூச்சரில் ஒரு ஸ்டெப் மேலே போகணுங்கிறதுக்காக வந்தேன். அதில் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது. நல்லபடியாக இருக்கணும். நன்றிகள் கோடி.
அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். என் பேர் தனலக்ஷ்மி. நானும் தொடர்ந்து எல்லா பயிற்சி வகுப்புலேயும் குருஜியோட பயிற்சி வகுப்பில் கலந்துக்கிறேன். எல்லாரும் குபேர பீடத்தில் நடக்கக்கூடிய பயிற்சி வகுப்புகளுக்கும் வாங்க. குருஜி சொல்லிக் கொடுக்கக்கூடிய எல்லா வகுப்புகளையும் கலந்து கொள்ளுங்கள். ஆனந்த ரகசியங்கிற பயிற்சி மிக அற்புதமான பயிற்சி. அனைவரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். நன்றி, நன்றி, நன்றிகள் கூடி.